திருக்கருணையினால் அற்புதமாக இந்த காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாறை நாங்கள் பாண்டிச்சேரியை தொடர்ந்து வில்லியனூர் திருக்கோயில் முடித்து இந்த காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாறில் இந்த நாளில் நாங்கள் செய்வதற்கான உரித்து செய்யும் பொழுது உடனடியாக நமது அடியார் திருக்கூட்டங்கள் மற்றும் நம்ம அரிமா சங்க நண்பர்கள் அனைவரும் இணைந்து சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொண்டார். அது முத்தரைப்பாக இன்றைய மதிய உணவு வந்து நம்ம திருக்கோயில் நிர்வாகம் என்ன சொன்னாங்க, இந்த இடத்துல கூட்டம் இருக்கும், ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி இடங்கள்ல வாய்ப்பே இல்லை, நீங்கள் மண்டபத்திலே இங்கேருந்து போய் முடிச்சு திரும்பி வரலாம் பெஸ்ட்டுன்னு சொல்லி எனக்கு நான்கு நாட்கள் முன்னாடி கூட தகவலில் பிரேக் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரேக்கை தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி ஐயா வந்து ஒரு கருணை கொண்டு நம்ம அடியார் நம்ம அரிமா நண்பர்கள் அவரோட சகோதரர் அவரெல்லாம் பேசின உடனே அடியார்களுக்கு மேல் எதுவும் வந்து இங்க முக்கியமல்ல, உடனடியாக நீங்க வந்து சிறப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்க உபயோகித்துக் கொள்ளுங்கள் என்று அற்புதமாக ஒரு ஓவர் போன்லேயே அவர் பேசி அற்புதமான சூழலை உருவாக்கி சிறப்பித்துள்ளார். அவருக்கு எல்லாம் வல்ல சுவாமியின் திருக்கருணையால் எல்லாம் சிறப்பாக அமைய எல்லாம் சிறப்பாக அமைய நம்ம அடியார் சார்பாக அவருக்கு ஒரு திருமுறை வாழ்த்து பதிகத்தை பாடி இத்தருணத்தில் எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொள்வதில் பெருமகிழ்வு அடைகிறோம். நல்லகுதுரும் கழுமல வளநக பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே.
மண்ணில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருகன உரைப்பர். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்த குறைவிலாது உயிர்கள் வாங்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். ஐயா அவர்களுக்கு எங்களது அமைப்பின் இருநூத்தி ஐம்பதாவது மலரை வழங்கி சிறப்பிப்பதில் எல்லாம் வல்ல சுவாமி திருக்கோயில் எல்லாம் பரிபூர்ண. அதாவது இது மட்டும் இல்லை, எல்லா எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொண்டு செய்ததெல்லாம் நான் இப்பதான் கேள்விப்பட்டேன். இந்த சனிப்பெயர்ச்சி அப்பான்னு மட்டும் இல்லாமல் எல்லா அக்கேஷன்ஸ்லையுமே இந்த மாதிரி வாலண்டியர்ஸ், ஸ்பிரிச்சுவல் பீப்புள்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நல்ல மனம் இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கார். மென்மேலும் அவர் செய்வதற்கு அவருக்கு ஆயுள், ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை எல்லாமே சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எங்களது அமைப்பின் இருபத்தி நாலு உண்டான தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து திருக்கோயில்களிலும் உள்ள நாட்காட்டியை இந்த தருணத்தில் வழங்குவதில் பெரும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா வாங்க, நீங்களும் வாங்க. ஆ. திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயிலில் அற்புதமான வீதி உலா மற்றும் உழவாரப்பணி நடைபெற்றது. இந்த அற்புத பெருவிழாவில் அவங்களுக்கு அப்பெருவிழாவில் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்கி சிறப்பித்த நமது திருநள்ளாறு சட்டமன்ற முறை உறுப்பினர் ஐயா அவர்கள், சிவா ஐயா அவர்கள் வந்து நம்ம நேரடியாக சந்தித்தோம்.
அவங்க அத்தை.
துவக்கமும் இங்கே தான், எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணலான்னு சொன்னார். மேற்கொண்டு இரண்டு தடவை நம்ம நேரடியாக பார்க்கும்போது சொல்லி அற்புதமான ஒத்துழைப்பு வழங்கி சிறப்பான முறையில் இன்று நடந்தேறியது. அதற்காக ஐயா அவர்களுக்கு நான் எங்களது அமைப்பின் சார்பாக அரஹர சிவசிவ என்று கூறி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கொண்ட திருவுருவப் படத்தை அன்பு பரிசாக வழங்குவதில் அடியார்கள் புடைசூழ பெருமகிழ்வு அடைகிறோம்.
ஹர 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 சிவ சிவ சிவ
மற்றும் எங்களது அமைப்பின் இருநூத்தி ஐம்பதாவது சிறப்பு மலரையும் இத்தருணத்தில் வழங்குவதில் பெருமகிழ்வு அடைகிறோம். திருச்சிற்றம்பலம். உடன் எங்களது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அமைப்பு தமிழக திருக்கோயில்கள் எல்லாம் நாளை முதல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்காட்டியையும் இந்நேரத்தில் வழங்குவதில் பெருமகிழ்வு அடைகிறோம். ரொம்ப சந்தோஷம்.
சிவாய.
படிக்கட்டுகள்லையுமே நம்ம அடியார் பெருமக்கள் எந்த ஒரு விஷயம் பார்க்காம அவ்வளோ அளவுக்கு இறங்கி பணிகள் செஞ்சாங்க. ரொம்ப சிறப்பான பணி. அதை வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து பார்த்துருக்காங்க நம்ம அடியார் மக்கள். இன்னைக்கு நான் வரும்போது சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநகராட்சி அல ஆணையாளர் மற்றும் முக்கியஸ்தர்கள் திருக்கோயில் சார்பாகவும் மற்றும் நமது காவல்துறை சார்பாகவும் எல்லா இடத்துலையும் நான் சொன்ன கர்த்தசிக்கு போயிட்டு வந்தோன்னே அவர்கள் எல்லாருமே சொன்ன பதில், இன்று திருநள்ளாறில் வந்து சனிப்பெயர்ச்சி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வு என்பதை விட சென்னையிலிருந்து வந்த சிவனடியார்களின் பேச்சு தான் அதிகமாக இருந்தது என்பது ஒரு உத்தரைப்பான விஷயம். அதுல ஊர் பேசுவதை விட வந்திருக்கும் பல ஊர்களிலிருந்து உலகங்களிலிருந்து வந்திருக்கும் பக்த கோடிகளிடையே பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் வந்து நிறைய அளவுக்கு நம்ம செஞ்சதை வந்து பார்த்துருக்காங்க. அவர்களும் வந்து லைன்ல கோவில் உள்ள எல்லா இடத்துலையுமே இதை பற்றி பேசியிருக்காங்க. பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை இன்று அல இன்றைய நாளில் நம்ம செஞ்சிருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதனை ஒரு விஷயத்தை சுவாமி திருவருளோடு நடந்திருக்கிறது என்பதை இந்த இடத்தில் பெருமையுடன் உங்களிடம் பகிர்வதில் பெருமகிழ்வு அடைகிறேன். அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை செய்து எல்லா அடியார் பெருமக்களும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அவர்களுக்கு இத்தருணத்தில் நன்றி கூறிக்கொண்டு இந்த அற்புதமான நிகழ்வுக்கு நான் காலையிலேயே சொன்ன மாதிரி நமது அரிமா நண்பர்கள் அற்புதமாக உடனிருந்து நேற்று மாலையிலிருந்து இன்று வரை ரொம்ப சிறப்பான ஒத்துழைப்பு வழங்கினார்கள். உணவு விஷயத்தில் நமது நெல்லிக்குப்பம் அரிமா சங்கம் மற்றும் நமது நெடுங்காடு அரிமா சங்கம் உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து சிறப்பான முறையில் செய்த அவர்களுக்கு ஸ்வீட் சிட்டி இனிப்பு அரிமா சங்கம் அந்த நெல்லிக்குப்பம் அந்த அரிமா சங்கத்தின் சார்பாக அவர் வந்து உறுப்பினர்கள் சங்கத்தில் எத்தனை பேர்கள் இருந்தாலும் இன்றைய நிகழ்வில் உடன் இருந்து அற்புதமாக அவர்கள் சிறப்பான இந்த அற்புதமான ஜோன் சேர்மன் நேற்றிலிருந்து இந்த சங்கங்களுக்கு உடனிருந்து உற்ற துணையாக நண்பனாக இருந்து அனைத்து பணிகளையும் உடனிருந்து பிளாட்ஃபார்மில் அவர் வந்து பிசிக்கலாக செஞ்சது ரொம்ப பெரிய விஷயம் நம்ம அடியார் பெருமக்களுக்கு. அவர்களுக்கு
இல்லை, கொஞ்சம் நெருங்கி நில்லுங்க, அப்போ தான் கவர் ஆகும்.
Neyveli tower city club zone chairman அவர் அவர்களுக்கும் இத்தருணத்தில் அவர் நெல்லிக்குப்பம் நமது பரந்தாமன் நமது அடியார் எங்க எந்திரிக்கணும்.
கொஞ்சம் நெருங்கி.
நான் அடிக்கடி சொல்லுவேன் உங்கள்கிட்ட, வெளியூர்ல பண்ணும்போது உங்களது உறவினர்கள் நண்பர்கள் இந்த மாதிரி விஷயத்துல நம்ம அமைப்புக்கு ஏதாவது ஒரு அளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். உடனடியாக அதை பாயிண்ட் அவுட் பண்ணி அவர் வந்து வேற ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணி நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் அவர் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி என்னோட ஓனர் அவரோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி ரிலேஷன் வந்து பாண்டிச்சேரியில் இருக்காங்க, இந்த மாதிரி என்ன அவர் வந்து உடனே பேச சொன்னார்னு சொல்லி நம்பர் கொடுத்தாரு. உடனடியாக நான் தொடர்பு கொண்டு ஒரு வாரம் பேச முடியல, அதுக்கப்புறம் பேசினேன். கேட்ட உடனே அந்த சங்கத்தின் சார்பாக இவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர் மலைக்கு போயிருந்தாலும் சபரிமலை போயிருந்தாலும் அந்த ரஷ் ஷெட்யூலையும் பேசி பேசி கிட்டத்தட்ட இந்த ஒரு பது ஒரு அஞ்சு நாளைக்குள்ள அவ்வளோ ஃபோன் கால்ஸு மலைக்கு போயிட்டாலும் அங்கேருந்து விட்டு அவங்க கிளப்பு பிரசிடெல்லாம் பேசி ஒரு அற்புதமான ஒரு சூழலில் பிறந்தவங்க ஒரு அற்புதமான சூழலில் சிறப்பான ஒரு ஏற்பாடை நல்கிய ஏற்பாடு செய்து மட்டும் இல்லாமல், அதாவது ஏற்பாடு செய்வது வந்து இன்னைக்கு அதான் இவங்ககிட்ட கூட சொல்லேன், எங்கள் அரிமா இயக்கத்தெல்லாம் ஃபினான்ஷியல் சப்போர்ட்லாம் கொடுப்பாங்க, ஃபிசிக்கல் சப்போர்ட் லைனிசத்தில் ரொம்ப கம்மி. ஆனால் இவங்களெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு நாங்கள் சென்னையிலே சொல்லலான் இருக்கோம், அந்த அளவுக்கு ஃபிசிக்கல் பேக் ஒர்க்கு வந்து ஃபுல்லாக இறங்கி இவங்க தலைவர் செயலாளர் இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு காலையில் கோயிலில் இருந்தாங்க, ரொம்ப நல்லா நல்லபடியாக செஞ்சாங்க. நமக்கு இவரும் இந்த சங்கத்தில் பேசி இந்த மண்டப நம்பரை கான்டாக்ட்ஸ் வாங்கி நெடுங்காடு சங்கத்தோட பேசி அங்கேருந்து சில விஷயங்கள்லாம் சரி மாறி கிட்டத்தட்ட இந்த ஒரு நான்கு நாட்களாக நம்ம இப்போ இன்றைய நேற்று இரவுலேருந்து இன்று நிமிடம் வரை நீர்லேருந்து தண்ணீர்லேருந்து நமக்கு காஃபி, மோர், டிஃபன், மதிய உணவு எல்லா விஷயத்தையும் ஏற்பாடுகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு உழைத்து சிறப்பாக நமக்கு அடியார்களுக்கு செய்திருக்கிறார்கள். அந்த நெல்லிக்குப்பம் அரிமா சங்கத்திற்கும் நமது அமைப்பின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது
நேற்று நைட்டு கொஞ்சம் லேட்டாகி போச்சு. டிஃபன் வர வந்த டிஃபன் வந்துருச்சு, இருந்தாலும் கொஞ்சம் பற்றாக்குறை வந்துருச்சு. அது இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணிட்டோம். அது எங்களால் நாங்கள் லயன்ஸ் கிளப் சார்பாக கொஞ்சம் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதை வந்து திரும்ப வந்து இன்றைக்கி நாங்கள் அதை சரி பண்ணிட்டோம். எங்களால் முடிஞ்ச அளவு செஞ்சுருக்கிறோம். அது உங்களுக்கு செஞ்ச சிவநாடகர் செஞ்ச தொண்டுன்னு நினச்சிக்கிட்டு மிகுந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். லயன்ஸ் கிளப் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
பாண்டிச்சேரி விஷயத்திற்காக என்னுடன் உற்ற நண்பனாகவும் கோ ஆடிட்டராகவும் இருந்து இன்றைய நாளில் இன்றைய நாள் வரை இந்த நிமிடம் வரை என்னுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் நமது நீலகண்டன் அவர்களுக்கு கொஞ்சம் அரகர சிவசிவ என்று நல்லா சத்தமாக சொல்லலாம். நான் இவர்கிட்ட இருந்து இவ்வளவு எதிர்பார்க்கல. நான் வந்து ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசியிருக்கோம், ப்ரொஃபஷனலாக பேசியிருக்கோம், கோ ஆடிட்டர். மற்றபடி இவர் பாண்டிச்சேரி ஃபெடரேஷனோட செக்ரட்டரியாக இருந்திருக்கார், பிரசிடெண்ட்டாக இருக்கார். எல்லா பேக்ரவுண்ட்லேயும் டாப்பில் நல்லா ஃபுல்ஃபில் பண்ணிருப்பார். ஃபேமிலி போயிருக்கேன், நான் வந்திருக்கேன். ஆனால் இந்த விஷயத்துக்கு இவர் இந்த அளவுக்கு எப்படி நமக்கு செய்வார், நம்ம அப்புறம் அடுத்து ஃபோன் பண்ணால் எடுப்பாரான்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ப்ரீ விசிட் அப்போ இவர் என்னோட வாங்க பயணம் பண்ணுங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வர முடியல. ஆனால் கடந்த ஒரு இரண்டு மாதமாக அலோவ் பண்ணிக்கோங்க, இவர் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்படி செஞ்சுருக்கோம், எனக்கு வந்து எங்கள் இவரை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆ எப்போ எப்போலாம் தெரியும் உங்களுக்கு? நான் ஐயா அடியார்கள்ட்டெல்லாம் கேட்பேன், என்ன தெரியுமா, கமிட்மெண்ட் அடியார்களாக இருக்கணும், நம்ம அமைப்புக்கு அந்த அளவுக்கு அப்படியே இருக்கணும். எப்படி நம்ம சொல்லுவோம் அடிக்கடி, நான் இப்போ நம்ம பெருமைக்கு சொல்ல விஷயம் இல்லை, நம்ம பழனி வேலையெல்லாம் நான் அடிக்கடி சொல்லுவேன், டூ வீலரில் இன்னைக்கு இல்லை, நம்ம திருவேங்கடம் இவங்கெல்லாம் இந்த குழந்தைகள் அப்படின்னா அந்த டூ வீலர், அதாவது ஒரு அமைப்பு என்றால் ஒரு விஷயத்தில் நம்ம சர கரெக்டாக இருக்கணும். ஆன்மீகம்னா அந்த ஒரு விஷயன்ற மாதிரி எங்கே இருந்தாலும் எவ்வளோ கிலோமீட்டர்ன்றதை பார்க்காமல் அமைப்பு. இப்போ அண்ணாமலையெல்லாம் நான் பல நான் இப்போ சொல்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பேன், குறிப்புக்கு சொல்கிறேன், அவரோட ஏஜ் ஃபேக்டுக்கெல்லாம் என்னால் முடியாது. ஆனால் இன்றைக்கும் அவரோட பல ஷெட்யூல்ஸ்க்கு நடுவில் இன்றைக்கும் ஐயா அண்ணாமலை பத்திரிகை விஷயத்தை அவ்வளோ ரெஸ்பான்ஸ் எடுத்து இந்து சமய அறநிலையத்துறை ஆஃபீஸுக்கு போயிட்டு பொறுப்பாக ரெஸ்பான்ஸாக மூணு நாள் முன்னாடி பேசி அந்த மாதிரி ஒரு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கமிட்மெண்ட் அடியார்கள். அது மாதிரி இந்த ஒரு வாரம் நேரத்தில் நான் இருங்க அதில் இந்த விஷயம் மறந்துடுறேன். நான் நான் அது நம்ம விஷயத்தில் வந்துட்டு இதை பண்ணுறோம். அந்த மாதிரி நான் இந்த விஷயத்தை விட்டு ரெக்வஸ்ட் பண்ணேன், நீங்கள் கவலையே படாதீங்க. அவர் ஏன்னா இவர் இவர் டாபிக் சொல்லிட்டு இருந்தேன். இவர் வந்து நமக்கு நமது நம்ம திருத்தணி பாத யாத்திரை நம்ம ஒரு இருபத்தஞ்சி வருடமாக தொடர்ந்து பாடியிலேருந்து சென்றுட்டு இருக்கோம். அதில் நமது மணிவண்ணன் மூலமாக அவரோட க்ளோஸ் பாண்டி சர்க்கிளில் இவங்க வந்து நமக்கு பழக்கமானார். பரிச்சயமாகி லாஸ்ட் இயர் வந்தார். இந்த ஆண்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம இடையில வந்து கடந்த அக்டோபர்லேயே இவருக்கு தெரியும் இந்த மாதிரி பணி செய்ய போகிறோன்னு சொன்ன உடனே இவர் உழவார பணிக்கு வந்து நம்ம மே மாதம் இரநூத்தி ஐம்பதாவது வடபழனியில தான் வந்து முதல் முறையாக வந்து அட்டன் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த குறுகிய இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் அஞ்சு மாதம் கூட ஆறு மாதம் ஆயிருக்காது. அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டாக எடுத்து நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அப்புறம் இந்த பாண்டிச்சேரியை பற்றி பேசும்போது இவருக்கு இங்கே இங்கே தான் வீடு, பிஸ்னஸ் அங்கே பண்ணிட்டு இருக்காரு. இவர் இந்த விஷயங்கள்லாம் நம்மளோட உடன்பட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு மணிவண்ணனோட வந்து நாங்கள் பேசும்போது நீங்கள் தான் இருந்து கூட பார்க்கணும்னு சொன்னேன். இந்த நிமிடம் வரை நமது அமைப்பு அடியாருன்றதுனால இவருக்கு இவர் அளவுக்கு நம்ம சொல்லணும்னு இல்லை, நம்ம பட் ரெக்கக்னைஸ் பண்ணணும். அவ்வளோ அளவுக்கு ஃபேமிலியை ரெண்டு மூணு நாள் இரவு பகல் பார்க்காமல் அவர் பாண்டிச்சேரிக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருவார் குடும்பத்தை பார்க்கறதுக்கு. அதெல்லாம் டிராப் பண்ணி நிறைய விஷயங்களை அர்ப்பணித்து காரை ஓட்டிக்கிட்டு இங்கே போகணும், அங்கே போகணும், அங்கே வரணும், இங்கே வரணும், இங்கே வாங்க, அங்கே வாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட என்னோட அவ்வளோ அளவுக்கு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் இவரையும் நமது காரைக்காலில் செந்தில் ஆடிட்டர் அவரையும் அணுகி இவங்களை வந்து டைப் பண்ணி நீங்கள் போய் பண்ணணும்னு சொல்லி கடந்த வாரம் மூன்று நாட்கள் இவர் திரும்ப திரும்ப இங்கே பயணம் மேற்கொண்டார். அதுக்கப்புறம் ஒரு லெவல் போய் நல்லா சொல்லிச்சு. நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, எல்லாம் முடிஞ்ச நேரத்தில் திருப்பி ரிட்டர்ன் டு போலி வந்துச்சு சனிக்கிழமை இரவு நியூஸ். ஸோ திரும்ப எகைன் மண்டே காலையில் நாங்கள்லாம் கிளம்பி திரும்ப காரைக்காலுக்கு எகைன் பயணம் மேற்கொண்டு வந்தோம். அப்புறம் இப்பயும் அப்பயும் நீலகண்டன் அவர்களை கூப்பிட்டுக்கிட்டு வந்தேன். வந்து அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் திருப்பி மறுநாள் ஸ்டே பண்ணி இந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் உண்மையாகவே சொல்கிறேன், அதில் திரும்ப சொல்கிறேன், எவ்வளவு விஷயங்கள் இவர் செய்தாலும் இவர் நமது அமைப்பில் அடியார் என்றதுனால் நான் வந்து சொல்கிறத வந்து நம்ம அப்புறமேலாம் கூட பேசிக்கலாம். ஆனால் இவர் ஒரு நட்புக்கு மேலே இந்த அளவுக்கு நம்ம அடியார் பெருமக்களோட அன்பும் இறை எண்ணமும் சிந்தனையும் இருந்தால் இப்படி அவர் உடனே இருப்பார் என்பதை நீங்கள் நினச்சிக்கங்க. இவர் வந்து தமிழ்நாடு லெவலில் ஃபெடரேஷன் நிறைய ஃபேக்கல்ட்டியாக ஜூம் மீட்டிங் அதெல்லாம் எடுக்கிறார். இவர் பார்த்துட்டு நேற்று அளவுக்கெல்லாம் பார்த்துருக்காரு. எங்களோட ட்ராவல் பண்ணி காரைக்காலில் இருந்து நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது, நேற்று எங்கேருந்து வரும்போது அவ்வளோ ஜூம் மீட்டிங்கில் பேசிக்கிட்டே எந்த ஒரு விஷயத்தையும் நமது அமைப்பு விஷயத்துல நான் சொன்னதுக்கு தட்டவே இல்லை. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் உடனே இருந்து அந்த ஃபேக்கல்ட்டி மீட்டிங்கை முடிச்சு பேசி உடனே இருந்து செஞ்சிருக்கார். பியாண்ட் the level நமக்கு ஒரு பெரிய அளவுக்கு தர்பாரண்யேஸ்வரர் சுவாமியும் திருக்காமேஸ்வரர் சுவாமியும் இவரை பாண்டிச்சேரியில் நம்மளுக்கு வந்து திருவருள் கூட்டியிருக்கு. அதுதான் உண்மை. இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு அடியாராக வந்து இவர் உருவாகியிருக்காரு.
அவ்வளோ அளவுக்கு நேற்று பார்த்துருப்பீங்க, அந்த திருக்காமேஸ்வரர் கோயிலில் அவ்வளோ அளவுக்கு இன்வால்மெண்ட்டு, அவங்க ஃபேமிலி, அவரோட பிரதர் எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருந்தாரு. ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சிருக்காரு. அதனால என் நேரமின்மை காரணம் நிறைய பேச முடியல. ஏன்னா இதுதான் இந்த மாதிரி நேரங்கள்லாம் பேசணும். இன்வால்மெண்ட் ஆஃப் அடியார்கள் வந்து எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி நியூவாக வந்துட்டு எல்லா விஷயத்துலையும் இந்த பாண்டிச்சேரி விஷயத்தில் நான் அடுத்தடுத்து சொல்லுவேன். இன்னைக்கு இங்கே போகணும், அங்கே போகணும்னு அங்கேருந்து டைரக்ஷன் கொடுப்பேன். உடனே சரி சரி சரின்னு அவர் வீட்டுக்கு போகிற விஷயங்களை கூட குறைச்சிட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி முந்தா நாள் நாங்கள் இங்கே வந்து நேரம் வந்து நாங்கள் நீங்கள் இங்கே பாண்டிச்சேரி வந்த நேரம் வந்து நாங்கள் வரக்கூடிய சீஃப் கெஸ்ட் லேட் ஆகிடுச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போய் அவங்கள அப்போலோவில் பார்த்துட்டு இவர் தான் ட்ரைவ் பண்ணி வந்தார். நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே உடனே நான் வந்து குளிச்சு ரெடி ஆகிடுவேன், நான் கீழே வந்துடுவேன்னா இவர் அவ்வளோ ட்ராவல் பண்ணிட்டு உடனே வீட்டுக்கு அப்போ தான் வர்றாரு. ஒரு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு உடனடியாக பத்து நிமிஷத்தில் வரணுன்னே அடுத்த அஞ்சு நிமிஷத்துலேயே கீழே வந்துட்டார். ஃபோன் பண்ணார். அன்றைய நாள்ல இருந்து கிட்டத்தட்ட மூணு நாளாக தூக்கம் இல்லை, கூடயே தான் இருக்காரு. அவ்வளோ அளவுக்கு ஒரு அற்புதமாக அர்ப்பணிப்பு நமது அடியார் திருக்கூட்டத்தோட. அது எல்லாத்துக்கும் காரணம் உங்களது அன்பு தான். ஆறு மாசம் அவரை கட்டி போட்டு நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு பார்க்கும்போது நான் ஒண்ணுமே இல்லைன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒண்ணுமே இல்லையா, நம்ம தான் சிறப்புன்னு சொல்றாரு. பாத்துங்க, அந்த அளவுக்கு நம்மளோட விஷயம் நமக்கு தெரியல, மற்றவர்களுக்கெல்லாம் தெரியுது. எனக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் எப்ப எழுப்புனாலும் எனக்கும் தெரியுது. நிறைய பணிகள் எல்லாம் இப்ப இந்த கடந்த நம்ம சீனிவாசன் நந்தியம்பாக்கம் மூலமாக வந்து சிறப்பாக செஞ்சு அவரோட தந்தையார் அவர் நமது அமைப்பிற்காக இந்த ஐநூறு தொகை தொகையை வந்து நன்கொடையாக வழங்கியிருக்கார். ரொம்ப நன்றிங்க. கேப்சர் தனித்தனியாக எடுத்துப்பா. நமது மதானந்தபுரம் மோகன் இவர் நமது வரலாற்று ஹர ஹர சிவ சிவ ஹர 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 ஹர. வேற ஒண்ணும் இல்லை, அவர் பேசுறதுதான் வேகமா இருக்கும், உட்கருத்து சிறப்பானதா இருக்கும். ஆ ரைட். இதுதான் ஒரு முக்கியமான தருணம். இந்த திருநள்ளாறு மட்டும் இல்லை, எந்த பயணமா இருந்தாலும் அவங்க வீட்டுல இருக்க பணிகள் எல்லாம் தூக்கி இப்ப சொல்லுவாங்கல்ல, இந்த பத்தெல்லாம் வந்தா எல்லாம் கடை மூடிடுவாங்கன்னு, அது மாதிரி இவர் தான் அதில் உண்மையாகவே பொறுமைசாலி. அவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு தெரியும். கால்ஸ் மேலே கால்ஸு, அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பேமெண்ட்டு, டிஸ்பியூட்ஸு எல்லாத்தையும் வந்து ஒரு நிமிடமும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து அவர்கள் சலிக்காமல் பணியை நேற்று இல்லை இந்த நிமிடம் வரைக்கும் கூட இப்போ கூட அந்த பணியில தான் அவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்கள் நமது அமைப்பு அடியார்களோட அன்பு ஒரு ஒரு பிடிப்புல வந்து கட்டி போட்டு அந்த அளவுக்கு பணியை மேற்கொண்டு நம்ம அமைப்புக்கு ஒரு பெரிய சிறப்பாக தூணாக இவங்க குடும்பம் வந்து இவர்கள் இரண்டு பேரும் நம்ம அர்ப்பணித்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது நன்றியும் வாழ்த்துக்களையும் இந்த தருணத்தில் த வந்து ஹர ஹர சிவ சிவ என்று கூறி இன்னும் பணிகள் இதுபோல் இன்னும் அவர்கள் அதிகமாக செய்யக்கூடிய அளவிற்கு நமது ஒத்துழைப்பையும் அவர்களுக்கு வழங்கி இன்னும் வந்து இதை சிறப்பிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அவரது நிகழ்வு வந்து அவரது மருமகள் சீமந்தம் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி காலைல சொன்னாங்க. எல்லாரும் கண்டிப்பா ஹர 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 ஹர. அதுல வந்து மாமன்ற உறுப்பினர், அந்த நகராட்சி, குன்றத்தூர் நகராட்சி, அது வார்டு மெம்பருங்க. என்னங்க அமைதியா இருக்கீங்க? நேற்று வார்டு மெம்பருக்கு தாங்க பயங்கரமான அது மாதிரி. அதுல வந்து இப்போ முக்கியமா இந்த மிக்ஜாம் புயல் வந்து அவ்வளோ அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் செஞ்சிருக்காங்க. நம்ம அமைப்புலேயே ஒரு அடியார் வந்து இந்த அளவுக்கு மக்கள் தொண்டுல ஆன்மீக தொண்டோடு சேர்ந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கு முழுக்க முழுக்க ஆதரவு கொடுத்து அவங்க சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி ஐயா. கொஞ்சம் அடியார்கள்லாம் போட்டோ எடுக்க விட்டாங்க. அவர் இவ்வளோ எடுத்திருந்தார்ல, அவர் போட்டோ அவருக்கு அவருக்கானதை அவருக்கு எடுங்க.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் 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 நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் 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 நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நம சிவ ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. சிவாய ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. ஐயரம் ஐயரம் ஆரூரம் ஆரூரம் ஐயரம் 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 ஆரூரம் ஆ.
சந்தோஷமா இருக்கு. இந்த தருணத்தில் நமது சென்னை கிளம்புறோம். எல்லா அடியார்கள்லாம் இல்லம் சென்றவுடன் குழுவில் இல்லம் வந்து விட்டேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் போட்டு உங்க நேம் போட்டு பதிவு பண்ணுங்க. எல்லாரும் வந்து வாட்ஸ்அப் குழுவில் பதிவு பண்ணால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்லபடியாக சேஃப்லி ரீச்ன்றதை போடுங்க. அதை குழுவில் நம்ம இன்னைக்கு நைட் நான் ஓப்பன் பண்ணி விட்டுறேன். மற்றும் நமது தொடர்ந்து அடியார்கள் எல்லா மாசத்துலையும் இது மாதிரி திருநாளாக நம்ம சென்னையிலையும் கொண்டு வரணும். நானூறு பேர் வரக்கூடியது அந்த மே அண்ட் டிசம்பர் தான் இல்லாமல் தொடர்ந்து முந்நூறு அடியார்கள் நமக்கு வந்து சென்னையை பொறுத்தளவு தொடர்ந்து வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் எல்லாம் வரணும், குடும்பத்தோடு வரணும் என்பதை கேட்டுக்கொண்டு இனி வரும் காலங்களில் எல்லா மாதமும் தொடர்ந்து வரணும். ஒவ்வொரு மாதம் இடையில பிரேக் கூட விடாமல் வந்து கமிட்டடாக நீங்கள் எல்லாம் வந்து சிறப்பு பண்ணி இந்த பணி இன்னும் மென்மேலும் சிறக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அடுத்த மாதத்துக்கான நாயன்மார் நிகழ்வையும் உழவார பணி விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். அந்த நாயன்மார் நிகழ்வுக்கு கண்டிப்பாக ஒன்பது நாள்களில் நீங்கள் குடும்பத்தோட ஒவ்வொரு அடியார்களும் பிளான் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டைம் ஷெட்யூலை வந்து கலந்துக்கிட்டு அந்த விழாவில் நீங்கள் சிறப்பிக்கணும் என்பதை கேட்டுக்கொண்டு நமது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நாட்காட்டி அமைப்பின் சார்பாக செஞ்சிருக்கோம். அதை அடியார்கள் அனைவரும் இன்று பெற்றுக்கொண்டது ரொம்ப சந்தோஷம். அவரவர்கள் திருக்கரங்கள் நேரடியாக நம்ம தந்தது. அந்த காலண்டர் இன்னும் தமிழகத்தில் பேசப்படக்கூடிய அளவுக்கு இன்னும் ஐநூற்றி ஐம்பது ஸ்தலங்களில் கொடுக்க இருக்கிறோம் அமைப்பின் சார்பாக. அது மட்டும் இல்லாத முக்கியஸ்தர்கள் வந்தவர்கள் அன்னம்பாளிப்பு வழங்கி எல்லாருக்கும் தர இருக்கிறது ஆயிரம் காலண்டர் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். நானூறு நம்ம அடியார்களுக்கு கொடுத்துருக்கோம். இதோட காஸ்ட்டு ஒரு லட்சத்துக்கு மேலே இருந்தாலும் ஒரு நூறுரூவா printing cost, cost to cost மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நிறைய அடியார்கள் தாமாக முன் வந்து அந்த நூறுரூவா தொகை செலுத்தியிருக்காங்க. அடியார் அனைவரும் திருவடி வணங்கி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். தராத அடியார்களும் இது என்னோட நம்பர்லேயே நீங்கள் வந்து ஒரு ஜிபே போட்டு நூறுரூவா அந்த காலண்டர்னு போட்டு அந்த நேமை மென்ஷன் பண்ணி கொஞ்சம் பண்ணிவிடுங்க. ரொம்ப சந்தோஷம், சிறப்பான ஒத்துழைப்பு. நாளைக்கு எல்லாரும் கன்வே பண்ணுங்கள். இல்லம் சென்றடைந்தவுடன் திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய.